என்ன ராகவன் விஷயத்தில் உன் பாச்சா பலிக்கலையா? உன்னை வேலையை விட்டு துரத்திட்டானா? முதல்லையே என் பேச்சை கேட்டிருந்தா இந்த மாதிரி நிலைமை வந்திருக்குமா உனக்கு? ம், சரி சரி கொடு. அடடே ராகவா வாடா, உனக்கு 100 ஆயுசு. இப்போ தான் சௌந்தர்யா கிட்ட உன்னை பற்றி விசாரிச்சுட்டு இருந்தேன். என்ன சௌந்தர்யா வேலையை விட்டு துரத்துட்டியா?
சௌந்தர்யா, நீ எப்போ இங்கே ஜாயின் பண்ண?
அது
என்னடா தெரியாத மாதிரி கேட்குற? உன் ஆஃபீஸில் அவள் இருந்தால் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு அவளுக்கு நீயே இங்கே வேலை வாங்கி கொடுத்துட்டு என்னடா நாடகம் ஆடுற?
தேவையில்லாமல் பேசாதீங்க.
யாரு நானா? உன் தேவைக்காக ஒரு அப்பாவி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திருக்கியே, எனக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கியா?
நான் யாரையும் ஏமாற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
ஏய், உன் குடும்பத்துக்கே ஏமாத்துறது தானே நான் தொழில. ஏதோ சைடு பிஸ்னஸாக உங்க அப்பா ஒரு மிட்டாய் கடையை வச்சு எல்லாரும் ஏமாத்தின்னு இருக்கான்.
அத்திம்பேர்.
ஓகேடா, சுந்தரத்தோட பிள்ளையா கொக்கா வாடி.
சௌந்தர்யா, நீ எப்போலேருந்து இங்கே?
இப்போதான் ஒரு 1 வீக் முன்னால் ஜாயின் பண்ணேன்.
வாங்க mister Raghavan.
Sir good morning sir. Sir, நீங்கள் சொன்ன அன்வான்ட் சார்ட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் சார்.
ஆ, நீங்கள் செஞ்சால் கரெக்டாக தான் இருக்கும். ராகவன், இவங்களை உங்களுக்கு தெரியுமா? நான் வரும்போது பேசிக்கிட்டு இருந்தீங்களே.
ஆ தெரியும் சார். இதுக்கு முன்னாடி இவங்க எங்கள் ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
என்னம்மா சௌந்தர்யா சொல்லவே இல்லை? இன்டர்வியூவில் கூட நான் எங்கேயும் வேலை பார்க்கலன்னு சொன்னேன்.
சாரி சார், அது
பரவாயில்லம்மா, முன்னால் வேலை பார்த்த இடத்த உனக்கு சொல்ல பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அதனால் என்ன? சரி ராகவன், உள்ள வாங்க, செக் போட்டு தரேன்.
சாரி சௌந்தர்யா, நான் ஏதாவது தப்பாக பேசிட்டேனா?
பரவாயில்ல ராகவன், நானும் நிறைய தப்பு செஞ்சிருக்கேன். எனக்கு இதெல்லாம் தேவைதான்.
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके
அம்மா, அரவிந்த் மூலமா கண்ணப்பன் இருக்கிற இடம் தெரிஞ்சு கண்ணனோட எல்லா பிரச்சனையும் தீரணும்.
शरण्ये त्र्यम्बिके गौरी नारायणी नमोऽस्तुते। गाध्यायनाय विद्महे कन्याकुमारी च धीमहि तन्नो दुर्गे प्रचोदयात्।
கண்ண ருக்கு கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சதுன்னா மனசு ரஞ்சு உனக்கு பாலபிஷேகமும் தேனபிஷேகமும் பண்ணி சேத்திரம் சேத்திரமா உளைய வந்துட்டு இருக்கோம் தாயே. இந்த கட்டைகளை மனக்குறையோட மடிய வச்சுடாதே அம்மா.
அம்மா தாயே, உன் சந்நிதியிலேயே அரவிந்தருக்கு கல்யாணம் நடக்கிறத நீயும் மௌனமா பார்த்து ஆசி வழங்கி அநியாயம் பண்றாது. ரங்கநாதனுக்கு நல்ல புத்தியை கொடுத்து அரவிந்தருக்கு கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடும். அதுக்கு ஒரு வழியை சொல்லு.
என்ன ருக்கு இங்க?
இங்கேதான் எங்கேயாவது இருப்போம். எங்க ருக்குவை காணும்?
அதோ நிக்கிற
ஆமா
ருக்கு, ஏண்டி கண்கலங்கின்னு இருக்க? தைரியமா இருடி. இப்பதான் உன் முழு தைரியத்தையும் காட்டணும். பைத்தியமா நடிச்சு எல்லாரையும் ஏமாத்துற அளவுக்கு காதல உறுதியா இருந்த என் பேத்தி இப்படி கண்கலங்க கூடாது.
நீ சொல்லிட்ட பாட்டி, ஆனா அந்த அரவிந்த் என்னடானா இந்த கல்யாணம் கண்டிப்பா நடந்தே தீரும்னு என்கிட்ட சவால் விடுறான். அப்பா என்னன்னா கல்யாணம் ஏற்பாட்டெல்லாம் ரொம்ப சுறுசுறுப்பா பண்ணிட்டு இருக்கார். கண்ணன் இந்த விஷயத்துல என்ன நினைக்கிறாருன்னு ஒன்னும் புரியல. அந்த அரவிந்த் என்ன பண்ண போறானே தெரியல. என்ன என்ன பண்ண சொல்ற?
அங்கேயும் இதே பிரச்சனை தாண்டிம்மா. கண்ணன் ருக்கு இவாளோட கல்யாணத்தை பத்தி பேசவே கூடாது, அது மகா பாவம்னு சுந்தரம் சொல்லின்னு இருக்கான். ஏன்னா அவ இன்னொருத்தருக்கு நிச்சயமான பொண்ணு அப்படின்னு சொல்றான். ஆனா கண்ணனும் நாங்களும் மனசை தளர விட்டுட்டோமா சொல்லு?
அங்கேயும் பிரச்சனை, இங்கேயும் பிரச்சனை. நீங்க மனசு தளராம பேசிட்டே இருங்கோ, நான் அழுதுண்டே இருக்கேன். கடைசியில நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்க போற மாதிரி தெரியல.
ருக்கு, கோபத்தில் கூட நீ இப்படியெல்லாம் பேசக்கூடாது. என்ன கிழவி நீ, இவளுக்கு தைரியம் சொல்றேன்னு சொல்லிட்டு இப்படி அழ வச்சுட்டு இருக்கியே. அந்த தடிப்பைய சுந்தரம் இருக்கானே, அவனுக்கும் பாட்டிக்கிட்டேருந்து போனதெல்லாம் கோழத்தனம் தான். நான் போய் ஒரு அதட்டல் போட்டேன்னு வச்சுக்கோ, நடுநடுக்கி போய் சரிம்பா. நான் பயந்ததெல்லாம் அந்த பத்மஜாவுக்கு தான். ஏன்னா அந்த ஆம்பளைங்க மனசு இருக்கே, அது குரங்கு மாதிரி நிமிஷத்துக்கு நிமிஷம் தாவிண்டே இருக்கும். ஆனா பொம்மநாட்டி மனசு அப்படி இல்லை. ரைட்டோ தப்போ எது சரியோ அதில் அவ உறுதியா நிப்பா. அப்பேற்பட்ட பத்மஜாவே ருக்குதான் என் மாட்டு பொண்ணுன்னு ஒத்துனுட்டா. இவள் என்ன சுண்டைக்கா. இந்த தாத்தா இருக்கே, நீ கவலைப்படாத.
தாத்து, நீ இதத்தான் சொல்லிட்டே இருக்க. இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு உருப்படி ஏதாவது யோசனை சொல்ல.
வெள்ளம் வந்துன்னு இருக்கு, உடமையெல்லாம் போகட்டும், உயிரை மட்டும் காப்பாத்துற மட்டையாங்கிற அதானே. இரு, யோசிச்சு சொல்றேன்.
என்னத்தை யோசிக்கிறது? நான் சொல்றேன், ஒருவேளை இந்த கல்யாணத்தை கடைசி வரையும் நிறுத்த முடியலன்னு வச்சுக்கோ, கடைசி பட்சமா நான் செத்து போறேன். அப்போ இந்த கல்யாணத்தை ரங்கநாதன் எப்படி நடத்துவான்னு நான் பாக்குறேன்.
பாட்டி,
ஐயோ, இவ செத்து போடுறாளாம், அப்புறம் வந்து பார்த்துக்கிறாளாம். ஏண்டி உனக்கு இப்படி கோணலா புத்தி போறது? இதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இதுக்கு பேசாம இருக்கும் கையை பிடிச்சி ஆச்சுன்னு போயிடலாமே. யார் என்ன பண்ண முடியுங்கிறேன்.
ஐயே, பிரமாதமா சொல்லிட்டேன். ஆளை பாருங்கோ. ரங்கநாதன் வருவான், ஊரை கூட்டி கத்தி ரகலை பண்ணுவான், ருக்குவை கதற கதற இழுத்துட்டு போய் அரவிந்தன் கையில தாலியை கொடுத்து கட்ட சொல்லுவான், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து நம்ம குடும்பத்தை சந்தி சிரிக்க வச்சுடுவான். அதுதான் நடக்க போறது.
பாட்டி, நாம இந்த கல்யாணத்தை நிறுத்த ஏதாவது அசம்பாவிதம் பண்ணி அப்பா போலீஸ்க்கு போனாதானே நமக்கு பிரச்சனை. நாமளே போலீஸ்க்கு போய் விருப்பமில்லாத ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க பாக்குறாருன்னு சொல்லிட்டோனா?
Super idea. இப்பவே நான் போலீஸுக்கு போய் ஆக வேண்டிய காரியத்தை பார்க்குறேன்.
ஐயோ தாத்து, அவசரப்படாத. நாமளா போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம்னா எங்க அப்பா இப்படி ஒரு கல்யாணமே நடக்க போறதில்லன்னு சாதிச்சிருவாரு. அதுக்கப்புறம் அப்பா கிரிமினலா ஏதாவது செஞ்சு அவர் நினைச்சதை சாதிச்சிருவாரு.
என்னம்மா இது, நீயே ஒரு ஐடியாவை கொடுத்துட்டு அந்த ஐடியாவை நீயே மறுக்கிற.
அப்படி இல்ல தாத்து, அவசரப்படாம கொஞ்சம் நிதானமா இருக்கணும். என் ஃப்ரெண்டோட அப்பா ஐஜியா இருக்காருல்ல, நான் அவரோட அட்ரஸ் வாங்கி தரேன். நீ அவரை நேர்ல போய் பார்த்து எல்லா விஷயத்தையும் விளக்கமா எடுத்து சொல்லு. கல்யாணம் நடக்கிற கோயிலுக்கு நீ நேரா போலீஸோட வந்துட்டா அவளே ஆக்ஷன் எடுத்துருவா. அதுக்கப்புறம் எங்க அப்பாவால ஒன்னும் பண்ண முடியாது.
குட் கண்ணுக்குட்டி, நீ சொன்னதை ஒரு அக்ஷரம் பேசாம இந்த தாத்து செய்து முடிக்கிறேன் பாரு. கிழவி கிளம்பு.
போயிட்டு வரம்மா.
என்ன மாப்பிள்ள, அக்ரிமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறீங்களா?
அக்ரிமெண்ட் விஷயத்தில் ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கனே, அதனால சொல்கிறீங்களா?
சிச்சே, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லல.
நானும் சும்மா கேஷுவலாக தான் சொன்னேன், சீரியஸாக எடுத்துக்காதீங்க.
சார், நடந்த விஷயத்தை மறந்துடுங்க. ஏன் அதையும் பேசிட்டு இருக்கீங்க?
ஆமாம் மாப்பிள்ள, ராமச்சந்திரன் சொல்கிறது தான் சரி. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கெட்ட கனவா நினச்சி மறந்துடணும் மாப்பிள்ள. ஆ, அப்புறம் 11 மந்த்ஸுக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன். லீஸ் அமௌண்ட் 1 lakh, வேணா 50,000 இப்போவே அட்வான்ஸாக கொடுத்துட்றேன்.
சார், ப்ராஃபிட்டாக தான் சார் இருக்கும்.
நாமளும் அந்த இடத்த 11 மந்த்ஸ்க்கு தான் லீஸுக்கு எடுத்திருக்கோம். ஸோ ப்ராஃபிட் தான்.
இது பாருங்க, இது பிஸ்னஸ். கொடுக்குறவனுக்கும் சரி வாங்குறவனுக்கும் சரி ப்ராஃபிட் இருக்கணும். அப்போ தான் ரெண்டு பேருக்குமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். என்ன சொல்றீங்க?
எங்களை பொறுத்த வரைக்கும் we are very happy with the deal.
இந்தாங்க மாப்பிள்ள.
Thank you. Personal cheque கொடுத்துருக்கீங்க.
அதான் ஏற்கனவே சொன்னேனே, இது அன்அஃபிஷியலாக ஃப்ரெண்டுக்காக பண்ணிட்டுருக்கேன்னு.
ஓ அப்படியா?
அப்புறம் மாப்பிள்ள, நான் மறுபடியும் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த ப்ராஜெக்ட் விஷயம் வேறு யாருக்கும் தெரிய வேணாம், முக்கியமாக என் ஒய்ஃப்க்கு. ப்ளீஸ்.
ஓகே, நான் யாருக்கும் சொல்லலை.
Thank you.
போலாமா?
போகலாம் சார்.
வரோம் ராகவன், பாய்.
வாங்க.
வரேன் சார்.
ஓகே,
சார், என்ன தான் பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆளாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸு கஷ்டப்படுறதுக்கு உதவுறங்கிறது ராகவன் சார்ட்டே இருக்குது சார்.
அண்ணா,
ஆ,
என்ன இந்த பக்கம்?
ராகவனை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஏன் ராகவனை தான் பாப்பீங்களா? எங்களெல்லாம் பார்க்க வர மாட்டீங்களா?
அப்படிலாம் இல்லைம்மா, நீ பிஸியாக இருப்பியேன்னு தான்.
சரி, உள்ள வாங்க வாங்க.
வாங்க.
உள்ள வரலாமா ராகவன்?
வாங்க சார், உட்காருங்க.
அப்புறம் நம்ம ஹோர்டிங் வைக்கிற விஷயம் எந்த அளவுக்கு வந்திருக்கு?
நடந்துட்டு இருக்கு சார். இப்போ தான் நம்ம ஹோர்டிங் வைக்க போகிற இடத்தோட ஓனர்ஸ் வந்துட்டு போனாங்க. அவங்களுக்கு ஒரு 50,000 ருபீஸ் அட்வான்ஸ் வேறு பே பண்ணியிருக்கேன். அப்புறம் சார், இந்த மாதிரி கம்மி பட்ஜெட்டில் மெயின் ஏரியாவில் இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் sir. You are very lucky. உங்களுக்கு ஓகே தானே?
இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் எது சொன்னாலும் எனக்கு ஓகே தான்.
Thank you sir. Sir, அப்புறம் நீங்கள் அட்வைஸ் பண்ண மாதிரியே அட்வான்ஸை கூட என் பர்சனல் அக்கௌண்ட்லேருந்து தான் கொடுத்துருக்கேன்.
வெரி குட் ராகவன், இப்போ தான் நீங்கள் என் வழிக்கு வரீங்க. இந்த மீதி பேமெண்ட்டை நான் சீக்கிரமாகவே கொடுத்துட்றேன். நான் கிளம்புறேன் ராகவன்.
சார் ஒரு நிமிஷம், எப்போ வந்தாலும் சும்மா தான் போகிறீங்க. இன்னைக்கு ஒரு கப் காஃபியாவது சாப்பிட்டு தான் போகணும். ஓகே?
ஓகேம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வரேன்.
ஓகேண்ணா, நான் கோதையை முடிஞ்சா பார்க்க வரேன்னு சொல்லுங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன். பாய்.
ம்.
வரம்மா.
ஆ.
ராகவன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்நேரமும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண நான் தயாராக இருப்பேன்.
Thank you sir.
வணக்கம் சார், வாங்க.
சார், நான் சூர்யா ஸ்வீட்ஸ்லேருந்து வரேன். ஸ்வீட்ஸ் ஆர்டர் பண்ணது இங்கே தானா?
ஆமாம், இங்கே தான்.
ஸ்வீட்ஸ் எல்லாம் வண்டியில் இருக்குது.
அதெல்லாம் நாங்கள் போய் எடுத்துக்கிறோம் சார், நீங்கள் உள்ளே போங்க.
எம்டி இருக்காரா?
அவர் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கார் சார், நீங்கள் முதல்ல உள்ளே போங்க.
இங்கே ஸ்வீட்ஸுக்கு ஆர்டர் பண்ணாங்க.
ஸ்வீட்ஸா? நாங்க தான் ஆர்டர் கொடுத்தோம். ஆமா, வெறுங்கையோட வந்திருக்க.
வா கண்ணா. கண்ணப்பன் பலத்திலையும் திறமையிலையும் கண்ணனுக்கு அப்பன்.
நினச்சேன், இந்த மாதிரி குறுக்கு வழியில் நீ என்னை கூட்டிகிட்டு வரும்போதே நினச்சேன் இது உன் வேலையாக தான் இருக்கணும்னு.
குறுக்கு வழியா நீ இதை எப்படியா பார்க்குற? நீ தான் என்ன தேடிட்டு இருந்த.
உனக்கு எதுக்கு வீண் சிரமம்னு நானே உனக்கு கூட்டு வந்துட்டேன். வாடா வா, என்ன பண்ண முடியும் பண்ணு, கொல்லணுமா கொல்ல.
பொறுமையாக சொல்கிறேன், என் மாப்பிள்ளையை சீட் பண்ணது நீ தான் உண்மையை ஒத்துக்கிட்டு போலீஸில் சரண்டர் ஆயிடு. இல்லை உன்னை அடித்து இழுத்துட்டு போக வேண்டியிருக்கும்.
சாவர நெருங்கிட்டு இருக்கு, அது தெரியாம வீரப்பா பேசிட்டு இருக்க. எப்போ நீ என் பார்த்தாவை துரத்த ஆரம்பிச்சியோ, எப்போ என் மகனை தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சியோ, எப்போ என் மருமக மனசை கலக்கி பார்த்தியோ, அப்பலேருந்து உன்னை நான் எம்ம மாதிரி துரத்திட்டு இருக்கேன்டா. இது கூட தெரியாம நீ என்கிட்ட பேசிட்டு இருக்க. உங்க அப்பா என் பொண்டாட்டிய கொன்னாரு, நீ என் நண்பன் பார்த்தாவை கொன்ன. அதனால உன்னை நான் காவு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
இவனை கொண்டு போய் தண்டவாளத்தில் போடுங்க. பார்த்தா, இது உன் ஆத்மாக்கு காணிக்க. ஆமா பார்த்தா.
வெயிட் பண்ணாதப்பா, சீக்கிரம் வா. நட, வேகமா நடா. ஜாக்கிரதை. வா வா, மெதுவா வா. ஜாக்கிரதை, பார்த்து வா. பார்த்துப்பா, பார்த்து வா. இந்த நேரத்தில் வா, வாங்க.